இருந்தா நான்கடி, நடந்தால் இரண்டடி, ரத்தையில்ல குஞ்சி இது கூடு ஒன்னும் தேவையில்லை, புத்தி உள்ள பிள்ளை இது கெட்டி நிக்க போவதில்லை. தாயொருத்தி இருந்தா ஒரு தந்தை உண்டு கேளம்மா, தந்தை ஒண்ணு இருந்தா பெத்த பாட்டி இன்றி போகுமா? தெருவோர கிடந்தும் அனாதை இல்லை, உறவென்னை வெறுத்தா தினம் தருவேன் தொல்லை. கெட்டாலும் பட்டாலும் உன் பேரென்னா என்னடி ஞான பெண்ணி, உண்மை சொல்லடி ஞான பெண்ணி. ஆணை கட்டி போரடித்த அப்பன் சுப்பன் தானவில்லை, அன்று முதல் இன்று வரை அக்கரவும் வாழவில்லை. வெட்ட வெட்ட வாழைதான் அது அள்ளி தரும் வாழ்வைத்தான், வெட்டி போட்ட மண்ணுதான் அதை கட்டி காத்தால் பொண்ணுதான். நான் வாழும் வாழ்வில் அது சில காலம்தான், உறவோடு வாழ்ந்தா அது பூக்கோலந்தான். கெட்டாலும் பட்டாலும் உன் பேரென்னா என்னடி ஞான பெண்ணி. அதுக்கு அந்த என்னடி.